மயங்கியுள்ள நமது உணர்வு. கிருஷ்ண பக்தி இயக்கம் என்னும் இந்த முக்கியமான இயக்கம் எல்லா உயிர்வாழிகளையும் தன்னுடைய மூல உணர்விற்கு கொண்டு வருவதற்கானதாகும். பல்வேறு மனநோய் மருத்துவமனைகள் அமைக்கப்பட்டு புத்தி சுவாதீனம் இல்லாதவர்களை உண்மை உணர்வு நிலைக்கு கொண்டுவர எவ்வாறு முயற்சி செய்யப்படுகின்றதோ, அதைப் போன்றே கிருஷ்ண பக்தி இயக்கமும் இந்த பைத்தியக்கார மக்களை தங்களுடைய உண்மையான உணர்விற்கு அல்லது மூல உணர்விற்கு கொண்டுவர முயற்சி செய்கின்றது. எவனொருவன் கிருஷ்ண உணர்வு இல்லாமல் இருக்கின்றானோ அவனை நாம் கிட்டத்தட்ட புத்தி சுவாதீனம் இல்லாதவன் என்றே புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மிகச் சிறந்த வைஷ்ணவ கவிஞர் ஒருவர் வங்காள மொழியில் கவிதை ஒன்றை எழுதியுள்ளார். பேய் பிடித்த மனிதன் பேசுவதெல்லாம் அபத்தமாக இருப்பதைப் போல, இந்த பௌதிக இயற்கை என்னும் பேயின் கீழ் நடத்தப்படுபவன் பேசுவது எதுவாயினும் அபத்தமாகவே இருக்கும். ஒருவன் சிறந்த தத்துவவாதியாக அல்லது சிறந்த விஞ்ஞானியாக இருக்கலாம். ஆனால் அவன் மாயை என்னும் பேயால் பீடிக்கப்பட்டிருந்தால், அவன் எந்த தத்துவ ஆராய்ச்சி செய்தாலும் என்ன பேசினாலும் அவை எல்லாம் கிட்டத்தட்ட அபத்தமே. இந்த கிருஷ்ண உணர்வு இயக்கத்தின் நோக்கமானது இதற்கு முன் விவரிக்கப்பட்ட மனிதர்களை தங்களுடைய மூல உணர்விற்கு, அதாவது கிருஷ்ண உணர்வாகிய தூய உணர்விற்கு கொண்டு வருவதாகும். தண்ணீரானது மேகங்களில் இருந்து விழும்போது சுத்தமான களங்கமற்ற நீராகவே இருக்கிறது. ஆனால் பூமியை தொட்டவுடன் அது சேற்றுடன் கலந்து ஒரு விதமான நிறத்தை பெற்று விடுகிறது. அதைப் போலவே கிருஷ்ணரைச் சேர்ந்த ஒரு பகுதியான ஆன்மீக ஆத்மாவாகிய நம்முடைய மூல ஆதாரமான நிலையும் கடவுளைப் போன்று தூய்மையானதே. பகவத்கீதையில் பதினைந்து ஏழு மமைவாம்சோ ஜீவலோகே உயிர்வாழிகளெல்லாம் கிருஷ்ணரைச் சேர்ந்த ஒரு பகுதியே என்று கூறப்பட்டுள்ளது. தங்கத்தின் ஒரு துளியும் தங்கம் என்பதைப் போல கடவுளின் அம்சமாகிய நாமும் தன்மையில் கடவுளைப் போன்றவர்களே. ஆனால் மழை நீரானது நிலத்தில் விழுவதைப் போல நாமும் கிருஷ்ணரின் பௌதிக இயற்கையால் பொய்யாக சிருஷ்டிக்கப்பட்டுள்ள இந்த பௌதிக உலகில் விழுகிறோம். ஆத்மா கடவுளின் அம்சம். சாஸ்திரம் கூறுகின்றது, யஸ்யாத்ம புத்தி குணபேத்ரி தாதுகே ச ஏவ கோ கர கபம் வாதம் பித்தம் ஆகிய மூன்று தாதுக்களால் உருவான இந்த உடலை தான் என்று கருதுபவன் பசு அல்லது கழுதையை விட சிறந்தவன் கிடையாது. அதாவது இன்றைய நவீன நாகரிகம் பசுக்களும் கழுதைகளும் இணைந்த சமுதாயமாகும். இங்குள்ள அனைவரும் நான் இந்த உடல் என்றே நினைக்கின்றனர். ஒரு சிலர் நான் அமெரிக்கன் என்றும் வேறு சிலர் நான் ரஷ்யன் என்றும் நினைக்கின்றனர். இது தொடர்கதையாக உள்ளது. நான் இந்த உடல் அல்ல என்னும் சாதாரண அறிவு கூட மக்களிடம் இல்லை. வேத கூற்று அகம் பிரஹ்மாஸ்மி நான் ஆத்மா என்று கூறுகின்றது. மேலும் சோ ஹம் நான் பரமாத்மாவாகிய கிருஷ்ணருடன் தன்மையில் ஒன்றானவன். கிருஷ்ணருடைய ரூபம் சத் சித் ஆனந்தம் நித்தியம் முழுமையான அறிவு ஆனந்தம். நான் அவருடைய அம்சம் என்பதால் நானும் சத் சித் ஆனந்தமானவன். இதிலுள்ள வேறுபாடு யாதெனில் அவர் எல்லையற்றவர், நான் அணுவை போன்றவன். தங்கத்தின் ஒவ்வொரு துகளும் தங்கச் சுரங்கத்திலுள்ள பெரியளவு தங்கத்தின் அதே தன்மையை கொண்டுள்ளது. கடலின் ஒரு துளி நீரும் மொத்த கடலின் அதே தன்மையை கொண்டுள்ளது.
அது போலவே கிருஷ்ணரின் அம்சங்களாகிய நாம் பௌதிக குணங்களுக்கு அப்பாற்பட்டவர்கள். இருப்பினும் நாம் நம்மை செயற்கையாக இந்த பௌதிக குணங்களுக்குள் வைத்துக் கொண்டுள்ளோம். இதுவே மாயை அறியாமை எனப்படுகிறது. நாம் கிருஷ்ணரிடமிருந்து தனித்து அனுபவிக்க விரும்புவதால் மாயையின் பிடிக்குள் வைக்கப்பட்டுள்ளோம்.